மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். ஹரியானாவில் நடந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் ஐம்பத்தி ஓரு லட்சத்திற்கும் அதிகமான தகுதியுள்ள வாக்காளர்களில் நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் தங்கள் வாக்குரிமையை பதிவு செய்திருக்கிறார்கள். வாக்கு எண்ணிக்கை மார்ச் பனிரெண்டு அன்று நடைபெறும். மாநிலம் முழுவதும் உள்ள ஏழு நகராட்சி மன்றங்கள் மற்றும் குழுக்களில் மேயர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கின்றன. வாக்குப்பதிவு அமைதியாக இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளாட்சித் தேர்தலில் வாக்குப்பதிவு நாற்பத்தி ஆறு சதவீதம் என்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மிகப்பெரிய அளவில் அனைத்து முழு தரப்புகளும் சேகரிக்கப்பட்ட பிறகு எத்தனை சதவீதம் என்று தெரிய வரும். அதே போன்று இல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகளில் தலைவர்கள் வார்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குகளும் அங்கே அளிக்கப்பட்டிருக்கின்றன. நடந்து முடிந்த இந்த உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது அல்லது தேர்தல் நடப்பதற்கு முன்பதாக போராட்டங்களாக பார்க்கப்பட்டதனுடைய காரணம் என்னவென்றால், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மட்டும்தான் வாக்குகள் செலுத்த முடியும் என்றும் விவி பேட்டுகள் அங்கே வைக்கப்படாது என்று கூறியதை எதிர்க்கட்சி தலைவர்கள் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்கிறார்கள். ஏற்கனவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது மிகப்பெரிய அளவில் சந்தேகம் இருக்கக்கூடிய வேளையில் இப்போது விவி பேட்டுகளும் இல்லாமல் போனால் எப்படி சரியான வாக்குகள் விழுந்திருக்கிறதா இல்லையா என்கின்ற விஷயத்தை அல்லது அதனுடைய தரவுகளை எப்படி சேகரிக்க முடியும் என்ற கேள்விகளும் அங்கே இருந்து வருகின்றன. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் அல்லது அதில் முன்கூட்டியே யாருக்கு ஓட்டுகள் போட வேண்டுமோ அவர்களுக்கு ஓட்டுகள் அதிகமாக விழுவதற்கான வாய்ப்புகளை அதில் உருவாக்க முடியும் என்று பல பேர் கூறியதற்கு பிறகும் தேர்தல் கமிஷனும் அதற்கு செவிச்சாய்க்காமல் இருந்து தற்போது உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்களும் அங்கிருக்கக்கூடிய மக்களில் சில பேரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அமைதியாக தேர்தல் நடந்து முடிந்தாலும் கூட தேர்தலுக்கு முன்னதாக போராட்டங்கள் அரங்கேறியிருந்தன. இனிமேல் வாக்குகள் எண்ணப்பட்டு வெளியே வரும்பொழுது எத்தனை சதவீதத்திற்கு எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை பெரிய அளவில் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசம் இருக்கிறது என்று தெரியும் பொழுதுதான் தெரியும் விவி பேட்டுகள் இல்லாததனுடைய விஷயம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பாதிப்பு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பாதிப்பு இருக்கிறதா, அங்கே நடந்த தேர்தல் தில்லுமுள்ளுகள் என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.